Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நிறைய தடவை பேசி பார்த்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒன்றிணைத்த அதிமுக உருவாக்குறதுல துளி கூட சம்மதம் இல்லாமல் இன்னும் வரைக்கும் இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா எதிராக தான் எதிர்ப்பாக தான் இருக்காங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி தான் வந்து ஒரு வார்த்தையை வந்து முன் வைக்கிறாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் வீரமணி, ஸோ வேலூரில் அவர் மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் கீழே இயங்குற நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் மேலே புகார் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் நடவடிக்கை எடுக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் வந்து ஒரு பேட்டில் சொல்லியிருந்தாரு, இப்போ பத்து தோல்வி பழனிசாமி நாங்கள் சொல்கிறோம், ஆனால் ஒரு மொதல் தோல்வி வரும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு எச்சரிக்கை விடுத்தேன், இந்த மாதிரி மொதவே நீங்கள் ஆலோசனை பண்ணுங்க, இப்போ அந்த தோல்வி தொடர்ந்து நீடிச்சிரும், இப்போ ஆலோசனை பண்ணல என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கலன்னா கண்டிப்பாக அதிமுக மிகப்பெரிய லெவல் நெருக்கடி உண்டாயிரும்னு அன்னைக்கே நான் சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. நம்மளுக்கு தெரியும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கு. இது அதிகபட்ச ஓட்டு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு சதவீதம் எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு வந்து நார்மலாக நடக்கும். எண்பத்தி மூணு சதவீதம்ன்றது பார்த்தீங்கன்னா அதிகமாக வாக்குப்பதிவு ஆயிருக்கு. இல்லை அதிமுக ஓட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நார்த் பக்கம் ஒரு இடத்துல வந்து காங்கிரஸ் நிற்கிறாரு வேட்பாளராக. அந்த காங்கிரஸ் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பிஜேபியில் போய் இணைஞ்சிடுறாரு. அப்போ அந்த கடைசி நாள் வந்து விட்ரா பண்ண வேண்டியது, அதையும் விட்ரா பண்ணிட்டு அப்படியே பாஜகவில் சேர்ந்தனால அங்கே திடீர்னு இப்போ வந்து வேட்பாளர் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு காங்கிரஸ், என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வேட்பாளர் எங்களால் நிறுத்த முடியல, எங்கள் வேட்பாளர் துரோகி போய் சேர்ந்துட்டான், அதனால நீங்கள் எல்லாருமே நோட்டாக்கு போடுங்கன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு காங்கிரஸ்ல. அப்ப எல்லாருமே நோட்டா போட ஆரம்பிச்சிட்டாங்க, காங்கிரஸோட வாக்கெல்லாம் நோட்டாக்கு போச்சு. ஸோ அப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கணும். ஆனா அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, மௌனமாக இருந்தாரு. ஸோ அதன் விளைவு பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தி மூணு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குல்ல, அதுல நிறைய அதிமுக ஓட்டும் பார்த்தீங்கன்னா யாருக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட்ல தெரிஞ்சிடும். இது குறிப்பிட்டு திமுக தான் போறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்றாங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு உருவாக்கனா கண்டிப்பா எடப்பாடிக்கு எதிராக வந்து அதிமுக ஒன்றிணைக்கும் பணிகளை பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுடலாம். இப்போ பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லைன்றதை திட்ட திட்டவட்டமாக சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமா இருக்க ரெண்டு ஜீவன், ஒன்று ஜெயக்குமார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உதயகுமார். இந்த ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம்லாம் இருக்காங்க. நத்தம் விஸ்வநாதன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஓபி சசிகலா இணைச்சிடலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ஆனால் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடந்துருச்சு. பிஜேபியோட கூட்டணி வச்சிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த பாதியில வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் இன்னொரு பாதியில பார்த்தீங்கன்னா பாஜகவும் போட்டியிடுவாங்க. அப்படி போட்டியிடும் போது யார் அதிக இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு முதலமைச்சர், அந்த கட்சிக்கு முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க நிப்பாட்டிக்கலாம். இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகல பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தேர்ந்தெடுக்கிறாங்க. சசிகலாவோ, சசிகலா நிற்க முடியாது, ஓபிஎஸ்ஓ இல்லை எடப்பாடி இருந்தாருன்னா எடப்பாடியோ அதிமுக சைடில் பார்த்தீங்கன்னா அதிக இடங்கள்ல ஜெயிக்கிறாங்கன்னா அவர் முதலமைச்சர். ஒரு அதிமுக ஜெயிக்கல, இங்கிட்டு பாஜக பக்கம்தான் ஜெயிக்கிறாங்கன்னா பாஜக நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை, அண்ணாமலை முதலமைச்சர். இதுதான் அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இது முன்னாடியே பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்ன விஷயம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதலமைச்சர் வேட்பாளரை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை முன்னிறுத்துங்கன்ற மாதிரி சொன்னாலதான் கூட்டணி பிரிஞ்சிச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு இருபத்தி நாலுலையும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தையே முன்னெடுக்கிறாரு, பாஜகவோட என்னைக்கும் கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்சஸை தருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகல ஊழல் பண்ணாலதான் பயந்துட்டு முடங்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க வழக்கு பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா இக்கட்டான சூழ்நிலை ஃபேஸ் பண்ணாங்க. அதெல்லாம் மனசுல கொண்டு பார்த்தீங்கன்னா தைரியமா வந்து பாஜக எல்லாரும் எதிர்க்கணும். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாருமே எல்லார் மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு இருக்கனால பார்த்தீங்கன்னா முடங்கி போய் உட்காந்துருக்காங்க. எடப்பாடி குறிப்பிட்டு எடப்பாடி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுவாரு, ஆனால் டெல்லியில போய் கை கோர்த்து உட்காந்துருப்பாரு. ஸோ இவங்க எல்லாருமே வேலுமணி எல்லாருமே எல்லா அதிமுக ஸோ தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா மனநிலை எப்படி இருக்குன்னா என்னங்க நம்ம தலைவர்லாம் பின்வாங்குறாங்க, பயப்படுறாங்கன்ற மாதிரி ஒரு டோன்ல போயிட்டு இருக்கு. ஏன்னா அதிமுகன்றது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க கட்டமைப்புல வரும்போது மிகப்பெரிய லெவலில் பலம் வாய்ந்த கட்சியா இருந்துச்சு. எம்ஜிஆரை விட ஜெயலலிதாக்கு தான் அதிகம் பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு பண்ணி விட்டு போனாங்க. இந்த கட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உச்சத்துக்கு போனது ஜெயலலிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கே இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது வந்து டெல்லியவே பார்த்தீங்கன்னா ஒரு அசைச்சு பார்த்துரும், அந்த அளவுக்கு அந்த முடிவெல்லாம் இருக்குன்றாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா அதிமுகல மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா போட்டு போறாங்க. எம்ஜிஆர் ஆரம்பிச்சாலும் எம்ஜிஆர் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் ஆனால் கட்சியை மிகப்பெரிய லெவலில் கட்டமைப்புக்கு கொண்டு வந்தது ஜெயலலிதா தான், அதை மறுக்கவே முடியாது. ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா ஜெயலலிதா தான் ஜெயிப்பாங்க, திருப்பியும் சீமா ஆயிருப்பாங்க. இது யாருனாலையும் மறுக்கவே முடியாது. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கெட்ட பேர், இந்த கள்ளச்சாராயம் விஷயம், ஸோ இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நமக்கு தெரியும் இந்த ஆம்ஸ்டாங்கன்றவர் வந்து படுகொலை செஞ்சது. ஸோ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை சாதகமாக பயன்படுத்தி அரசியலில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாச்சும் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ஸோ திருப்பியும் நம்ம ஆட்சிக்கு வரணுன்ற அதிமுகவுக்கு துளி கூட எண்ணம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஸோ எடப்பாடி பழனிசாமி யா யாருமே தொண்டர்கள் ஏற்றுக்கவே இல்லை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருக்கிறதே நிர்வாகிகள் தான். நிர்வாகிகளை ஜோலா பையில பார்த்தீங்கன்னா விலக்கி போட்டு வாங்கிட்டு வந்து போயிட்டு இருக்காரு. அவர் தான் அவரோட பவராகவே இருக்கு. ஸோ ஒரு தோல்வி நினச்சா எதுக்கு நடந்துச்சு? அம்மாவா இருந்தாங்கன்னா ஒரு தோல்வி நடக்குதுன்னா எதுக்கு நடந்துச்சு? யார் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம் விளாண்டா, யார் திமுக ஃபேவரா வேலை பண்ணா, யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மாவே உட்காந்தா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி விட்டு தூக்கி விட்டு மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி விட்டு, ஸோ இதுதான் வழக்கம் போல நடக்கும் விசாரணைன்ற மாதிரி. ஆனால் நம்ம தெரியும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னுமே எடப்பாடி பழனிசாமி மௌனமாகவே இருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவ்வளவு நாள் கழிச்சு நீ எதுக்குப்பா அந்த ஆலோசனை கூட்டம் நடத்துறன்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த ஆலோசனை கூட்டம் பெரிய இல்லை, ஒரு ராணுவ ரகசியங்கள்லாம் கிடையாது, எப்படி இருந்தாலும் லீக் அவுட் ஆக போகுதுதான். ஸோ அதெல்லாம் வேலுமணி பங்கு இருக்கிறாரு. ஆனால் இந்த வாட்டி ஆலோசனை கூட்டத்தில் ஃபோன்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது, is not பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்கல, நாட் அலோடுன்ற மாதிரி போட்டாங்க. என்னையா லூசு மாதிரி பேசுறீங்க? உள்ளே இருக்கவங்க தான் போய் அந்த டீமுக்கு சொல்ல போகிறாங்க. ஓபிஎஸ்க்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முக்கியமான நபர்கள் தான் போய் வந்து சசிகலா டீம் சொல்ல போகிறாங்க. வாய் இருக்கு, காது இருக்கு, இதை கேட்டு போய் சொல்ல தான் போகிறாங்க. இதுக்கு ஃபோனை பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுட்டு வந்தோன்னா எல்லாருக்குமே தெரியாமல் இருந்துட்டு போதா? எல்லாருக்கும் தெரியும், எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரியும் போது இது வெளியே லீக் அவுட் ஆகி தான் ஆகும். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுக்கு அதிகமாக இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இந்த இப்போ டிசம்பர் மாதத்துக்குள்ள அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிருச்சுன்னா கண்டிப்பாக திமுக ஜெயிக்கிறதே ஒரு சந்தேகம்தான். இதே அன்னைக்கு உருவாகலைன்னா கண்டிப்பாக வந்து திமுக தான், அதாவது அதிமுக ஒன்றிணையில தான் இருக்கு திமுகவோட வெற்றி. அதிமுக ஒன்றிணைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக திமுக டஃப் கொடுத்துருவாங்க பயங்கரமாக. ஒன்றிணைனா திமுக தான் திருப்பியும் ஆட்சிக்கு வர்றதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி studio.